சூர்யா மற்றும் வெற்றிமாறன் இடையேயான முதல் கூட்டணியான வாடிவாசல் நீண்ட காலத்திற்கு முன்பே அறிவிக்கப்பட்டது. ஆனால் விடுதலை திரைப்படம் 2 பாகங்களாக மாறியதால் படம் பல காரணங்களால் தாமதமானது. இதனால் நீண்ட காலமாக படப்பிடிப்பு தொடங்க முடியவில்லை. சமீபத்தில் படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஆனால் சமீபத்திய செய்திகள் வாடிவாசல் ஷூட்டிங் மீண்டும் தாமதமாகிவிட்டதாக கூறப்படுகிறது. தமிழ் சினிமா ரசிகர்கள் சூர்யா மற்றும் வெற்றிமாறன் காம்போவுக்காக பல ஆண்டுகளாக காத்திருந்தனர். சமீபத்தில் நடிகர் மற்றும் இயக்குநரின் கூட்டு புகைப்படம் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டது. மேலும் இந்த கோடையில் படம் தொடங்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் சித்தாரா புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தின் கீழ் தெலுங்கு இயக்குனர் வெங்கி அட்லூரியின் படத்தில் சூர்யா ஒப்பந்தமாகியுள்ளார். இந்த படத்தின் படப்பிடிப்பு விரைவில் தொடங்க வாய்ப்புள்ளதால் வாடிவாசல் மீண்டும் தாமதமாகியுள்ளது. மேலும் வெற்றிமாறன் ஒரு படத்தை தொடங்க எப்போதும் நீண்ட நேரம் எடுப்பதால் முன் தயாரிப்பு மற்றும் ஸ்கிரிப்ட் பணிகளை முடிக்க அதிக நேரமாகிவிட்டது. சூர்யா வெற்றிமாறனிடம் பவுண்டட் ஸ்கிரிப்ட் கேட்டிருக்கிறார். பவுண்டட் ஸ்கிரிப்ட் தயாராகாததால் சூர்யா தற்போது ஆர்ஜே பாலாஜி இயக்கும் தனது 45வது படத்தில் பிஸியாகிவிட்டார். இந்த ஆண்டுக்குள் இப்படத்தின் படப்பிடிப்பு முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சூர்யா 46 வெற்றிமாறனுடனா அல்லது வெங்கி அட்லூரியுடனா தெரியவில்லை.